மாமல்லபுரம் அருகே சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிதிலமடைந்த சிவன் ஆலயத்தை புதுப்பித்து தர பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த மணமை கிராமத்தில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கமலாம்பிகை உடனுறை சிவலோகநாதர் ஆலயம் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயமானது சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக சிதிலமடைந்த நிலையில் உள்ளது. இதனால் ஆலயத்தை சுற்றி முட்புதர்களும் செடிகளும் அடர்ந்து காணப்படுவதால் பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. பிரதோஷம் மற்றும் நவராத்திரி போன்ற விசேஷ காலங்களில் அருகில் உள்ள கிராமங்களுக்கு சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று சிவனை வழிபட வேண்டிய சூழ்நிலை அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிவாலயங்களில் தினம் ஒரு விளக்கு பூஜையாவது செய்ய வேண்டும் என ஆணை பிறப்பித்தார். ஆனால் இந்த ஆலயத்தில் அதுபோன்ற எந்த காரியங்களும் செய்ய முடியவில்லை என்பதால் இந்த ஆலயத்தை புதுப்பித்து தர பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரியிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என ஆலயத்தின் அருகில் அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் குவிந்தனர். தகவல் அறிந்து வந்த அதிகாரிகள் பெண்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக ஆலயத்தை பழமை மாறாமல் புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்திட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இல்லையென்றால் அனைத்து மக்களை ஒன்று திரட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலிடப் போவதாக பகுதி மக்கள் எச்சரித்தனர்.
என் பேர் சண்முகப்பிரியா. நான் மணமை கிராமம்தான். இங்கே வந்து மகாபலிபுரத்துக்கு அருகில் இந்த மணமை கிராமம் இருக்குது. இங்கே கோவில் வந்து சிவன் கோயில், சிவலோகநாதர் சிவனும் கமலாம்பிகைன்ற தாயார் இருக்காங்க. இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட கோயில் தான். ஆனால் இதுக்கு வந்து புனரமைப்பு செய்யவே இல்லை. இது வந்து ரொம்ப பழமையான கோயில். 2000 வருஷங்களா இந்த கோயிலில் வந்து பூஜை வழிபாடு செஞ்சிட்டு இருக்காங்க. நவராத்திரி, அதுக்கப்புறம் எல்லா பண்டிகைகளும் இங்கே தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக வந்து எடுத்துக்கிட்டாலும் இதுக்கான வழிபாடுகள் வந்து எதுவுமே இது வரைக்கும் செயல்படுத்தவே இல்லை. அதனால பூஜை எதுவுமே அப்படியே நின்று போச்சு. இது மாதிரி இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கிற எல்லா கோயிலுக்கும் மக்கள்லாம் போய் வழிபடணும் அப்படின்றதான் இந்த அரசாங்கத்தோட உத்தரவு. ஆனா நாங்க சிவன் கோயில் எங்க உள்ளூருக்குள்ளே இருந்துக்கிட்டு நாங்க வெளியூர் அப்படி இல்லையா பக்கத்து ரோடை கிராஸ் பண்ணி பக்கத்து ஊருக்கு போய் சிவனை வழிபட்டுட்டு வர்ற மாதிரி இருக்கு. இதனால மக்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதுவும் இல்லாம சிவனை வந்து வழிபட்டாதான் ஊர் வந்து செழுமையா இருக்கும். இதுதான் எங்களோட கருத்து.
இது குறித்து எதனா அந்த சம்மந்தப்பட்ட துறைக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
இது வந்து பல முறை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து தகவல் தெரிவிச்சதா கேள்விப்பட்டிருக்கோம். மனுவும் எழுதி கொடுத்துருக்கோம். ஆனா வந்து அதை செயல்படுத்துறதுக்கான நடவடிக்கை வந்து இன்னுமே எடுக்கல. ஆனா ஒவ்வொரு சிவராத்திரி பூஜை அப்பையும் ஊர் மக்களா சேர்ந்துதான் இந்த கோயிலை வந்து வழிபாடு செய்யறாங்களே ஒழிஞ்சு இந்து சமய அறநிலைத்துறையில இருந்து யாரும் வந்து பொறுப்படுத்த ஒரு தீபம் ஏத்துனது கூட நான் பார்த்ததில்லை.
இந்த கோயிலில் பூஜை பண்ணாததுனா நீங்கள் எந்த ஊருக்குலாம் போறீங்க? எவ்வளோ தூரம் பயணிச்சு போறீங்க?
நாங்க வந்து இங்க இருந்து கீழக்கழனிக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம், மணமை கிராமத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்க நடந்து தான் போய் அங்க இருக்க அங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயில்லையும் விளக்கு பூஜை, பிரதோஷ வழிபாடு, எல்லா வழிபாடும் செய்யறோம். அதுக்கப்புறம் இது ஈசிஆர்ன்றது இந்த கிழக்கு கடற்கரை சாலையை வந்து கடந்து அதுக்கப்புறம் கடம்பாடி என்ற ஊரை அடையிறோம். அங்கே வந்து சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயில்லையும் பிரதோஷ வழிபாடு, அப்புறம் வந்து மற்ற பூஜைகளுக்கெல்லாம் நாங்க வந்து இங்க இருந்து தான் நடந்து போய் தான் சாமி கும்பிடுறோம். ஆனா அங்க உள்ளூருக்குள்ளே இருந்துகிட்டு சிவனை வந்து வழிபடுறது வந்து எங்களால இயலாத ஒரு காரியமா இருக்கு.
உங்க பேருமா?
என் பேர் சண்முகப்பிரியா.
என் பேர் கஸ்தூரி. நான் மேரேஜ் ஆகி எனக்கு 42 வருஷம் ஆகுது. 42 வருஷமாக இந்த கோயில் நல்லா நிர்வாகத்தில் இருந்தது. இதுக்கு பின்னாடி வந்து இந்த கோயில் நிர்வாகம் யாரும் காணமில்லை. சொத்து இருக்குது. இந்த கேக்காண்ட பக்கம் சொத்து இருக்குது, இந்த பக்கம் மேற்காண்டியும் சொத்து இருக்குது, ஆளவந்தாருக்கு. அதெல்லாம் சாப்பிட்றவங்கெல்லாம் ஆளவந்தார் கோயிலில் இருக்கிறவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க. இந்த கோயிலை என்னான்னு நிர்வாகம் பண்ண யாரும் அதிகாரிங்க முன்னே வரல. அது என்ன காரணத்தினால வரலன்னு எங்களுக்கு தெரியல. இந்த மாந்தோப்பு வருஷம் கணக்கில் ஏலம் விடுறாங்க. அந்த பைசாலாம் எங்கே போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. அது விட்றாங்களா, எடுக்கிறாங்களா, சாப்பிட்றாங்களா, இல்லை அவங்க தோன்றாங்களா, யார் தோன்றாங்க எங்களுக்கு தெரியல. அப்போ இந்த கோயில் நிர்வாகம் பண்ணால் அவங்களுக்கு என்ன அதிகாரம் இல்லையா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி ஈசாரில் உட்காந்து போராடுறோம் அப்படின்னு நாங்கள் போராட போகிறோம். இந்த கோயிலை வந்து நடத்தி எங்களுக்கு டைமோட கொடுக்க சொல்லுங்க.
இந்த கோயில் இப்போ என்னம்மா பண்ணணும்?
இப்போ என்ன பண்ணால் எங்களுக்கு கோயில் கட்டி நிர்வாகம் பண்ணோம். நாங்கள் ஊர் மக்கள்லாம் சந்தோஷமாக வந்து கோயிலில் சாமி கும்பிடுவோம். நாங்கள் 7 ஊர் தாண்டி போகிறோம். இன்னாண்ட 5 கிலோமீட்டர் போகிறோம், இன்னாண்ட 6 கிலோமீட்டர் போகிறோம், மகளிர் போகிறோம், கடம்பாடி போகிறோம், சட்ராஸ் போகிறோம். இத்தனை ஊரை நாங்கள் சுற்றணுமா எங்கள் ஊரில் கோயிலை வச்சுக்கினேன்? அப்போ இந்த கோயில் எதுக்கு இருக்கு? இன்னாண்ட சிவ பெருமாள் கோயில் இருக்குது, முத்துமாரியம்மா இருக்குது, அண்ணாண்ட வந்து சனி பகவான் கோயில் இருக்குது. நாங்கள் எல்லாருமே இந்த சனி பகவான் கோயிலில் வந்து சுற்றிட்டு போனவங்க தான். இப்போ வந்து நாங்கள் உள்ளே வரவே எங்களுக்கு முடியல. அப்போ வெளியூர் போய் சுற்றுறோம். அப்போ எங்கள் ஊரில் கோயில் இருந்தால் என்ன காரணம்? ஏன் வரல? ஏன் நடவடிக்கை எடுக்கல? இந்த கவர்மெண்ட்டில் எடுக்கிறாங்களா எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிடுங்க. நாங்கள் மகளிர்லாம் நாங்கள் கிளம்பி போய் ஈசிஆரில் போராட்டம் பண்ணுவோம்.